Hi மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ எப்போவுமே கிரவுண்டில் நின்று எடுக்கிற பையன் ஏன் இங்கே ஒரு பேட்டு கடையில் இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரவுண்டில் ஒரு பேட்ஸ்மேனுக்கு நின்று பேசுகிற சப்போர்ட் பண்ணி கொடுக்குற ஒரு பேட்டோட ஷாப். ஸோ இவர் இவர் தான் நமக்கு அறிமுகம் கொடுக்கணும், நம்ம அவருக்கு அறிமுகம் கொடுக்க தேவையில்லை. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அண்ணா rajkamal அவரோட பேட் ஷாப் தான் இன்றைக்கி நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேட் ஷாப்பை பற்றி இன்றைக்கி நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம ஸோ அண்ணனை நிறைய பேர் ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி சுற்றி வலம் வரக்கூடிய ஒரு பிளேயர் தான் rajkamal அண்ணன். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ஸோ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஸோ இன்னைய டேவில் நம்ம rajkamal அண்ணனோட ஆர்பி பேட்ஸ். ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய பேர் இந்த பேட்டை யூஸ் பண்ணியிருப்பீங்க, மேட்ச் விளாடும் போது பார்த்துருப்பீங்க. ஸோ அண்ணா சொல்லுங்கள், கரெக்டாக நம்ம கடை எந்த இடத்துல இருக்குது?
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் என்னோட நேட்டிவ். அறந்தாங்கி பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர்ல நாகுடிங்கிற ஊரில் நம்ம இருக்கோம்.
ஆ ஓகேண்ணா. ஆ ஸோ அதே மாதிரி அசியா ஒரு பிளேயராக இருந்தீங்க, இப்போவுமே இருக்கீங்க. இந்த பேட் ஷாப் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானு, அது எதை பற்றி அதை பற்றி கொஞ்சம் சொல்லுவேண்ணா. எப்படி அந்த பிளான் உருவானுச்சு?
ஆக்சுவலாக இது வந்து ஒரு கிரேசியான விஷயம் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் விளாட்றதுக்கு ஒரு நல்ல பேட்டு வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எப்படின்னா, நம்ம பக்கத்து ஊரில் ஒரு பையன் வந்து கேரளாவில் வந்து அவங்க வந்து ரிலேட்டிவ், அங்கே ஹோல்சேலாக ஒரு பேட்டு வச்சிருக்காப்புல. அப்போ வந்து நான் அவர் அவர் மூலமாக விளாட்றதுக்காண்டி எனக்கு ஒரு பேட் ஒன்று வாங்கி கொடு தம்பி விளாட்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்து ஒரு பேட் நமக்கு வந்து அவங்க அனுப்பிச்சி விட்டாங்க. அந்த பேட்டை பிடிச்சி பார்க்கும்போது அவ்வளோ கம்ஃபர்டாகவும் வெயிட் பேலன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் விளாட ஆரம்பித்தேன். டைமிங்லாம் பக்காவாக இருந்துச்சு. லேசாக அதில் டச் பண்ணால் கூட அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும்ல. ஒரு பேட்டை பிடிக்கும் போது உங்களுக்கு தெரியும், நம்ம பேட்டை தான் அவ்வளோ லவ் பண்ணுவோம் விளாட்றது, பேட் ஒரு பேட்ஸ்மேனாக அப்படிங்கும் போது நமக்கு ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த பையன்கிட்ட சொல்லி நமக்கு ஒரு ரெண்டு பேட் அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொன்னேன். அவங்க கொடுத்து விட்டாங்க. கொடுத்து விட்டு விளையாடும் போது ரொம்ப பிடிச்சிருச்சு பசங்களுக்குலாம். அதுக்கப்புறம் அந்த பசங்க மூலமாக இன்னும் ரெண்டு பசங்க இந்த பேட்டு நல்லா இருக்கே எங்கே இருந்து அப்படின்னு சொன்னாங்க.
ஓ, விளையாட போகிறத பார்க்கும்போது அடுத்தடுத்த பிளேயர்ஸு.
அப்புறம் ஆமாம், அதுக்கப்புறம் அவங்க ஒரு ரெண்டு பேட் வாங்கினாங்க.
ஓகே ஓகே ஓகே.
வாங்கும்போது ஓகே இந்த பேட்டு நமக்கு நல்லா இருக்கு, நம்ம எல்லா பிளேயரும் இது மாதிரி லைக் பண்ணுவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் ஒரு லைட்டாக நமக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட டைரெக்டாக பேசினேன். அவரும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக நல்ல ஒரு பாண்டிங் வந்துருச்சு அவங்களுக்குள்ள. அதுக்கப்புறம் அவர் எனக்கு ஹோல்சேலாக கொஞ்சம் அனுப்பி விட்டாப்புல. இப்போ ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா என்னோட பேர் வந்து rajkamal Bose, அப்பா பேர் வந்து போஸ். நம்ம வந்து அதனால rajkamal போஸ்ன்னு வச்சுருக்கோம்.
அதே மாதிரி ஸோ நல்ல பேட்டும் நிறையா இருக்குது. நம்ம பேட்டு மாதிரியே நல்ல பிராண்டு நிறைய பேட்டு நிறைய டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. நம்ம புதுக்கோட்டையிலையுமே ஒரு மூணு நாலு பிராண்டு நல்ல பிராண்டு இருக்குது. ஸோ இருந்தாலும் இப்போ ஒரு ரீசெண்ட் டைமில் குயிக்கராக சேல் ஆகிட்டு ஒரு நல்ல ரீச் ஆர்பி கிடைக்கிறதுக்கு நீங்கள் பர்சனலாக என்ன ஃபீல் பண்ணுறீங்க? எதனால் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ நான் வந்து பேட்டு இது மாதிரி ஆரம்பிக்கணும் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை.
ம்
ஆனால் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பேட்டு கிடைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அப்போ கிடைக்கும் போது அந்த பேட்டோட குவாலிட்டி நமக்கு தெரிஞ்சு, அதே மாதிரி நம்ம பிளேயர்ஸும் நம்மள்ட்ட அந்த பேட்டை வாங்கும்போது அந்த ஃபீல் பண்ணுற உணர்ந்து அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி அது மாதிரி தான் இப்போ நம்ம பேட்டு குயிக்கராக இதாகிட்டு இருக்கு.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நீலு விளாட்றாப்புல, அதுக்கப்புறம் வந்து புதுக்கோட்டையில வந்து நம்ம உசிலங்குளம் டீமில் உள்ள எல்லா பிளேயர்ஸும் நம்ம பேட்டு தான் விளாட்றாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஆ
நம்ம உசிலங்குளம் கார்த்தியா தலைவராக இருக்கட்டும், அம்ஜத் பாயா இருக்கட்டும், மாலைடு ப்ரோவாக இருக்கட்டும், நம்ம அறந்தாங்கி மாப்பிள்ளை விக்கியா இருக்கட்டும், எல்லாமே நான் விளாட்றத வச்சு பார்த்துட்டு ஓகே இது மாதிரி எனக்கு ஒரு கொடுங்க தலைவர் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க.
ஆ
வாங்கினதுக்கப்புறம் அவங்க நம்ம வச்சு விளையாடும்போது நம்ம பார்த்துட்டு அவங்க வாங்கி அவங்க நல்லா விளாண்டு நல்லா இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சோன்னே அடுத்து நம்ம மிடி தேடி வந்து விரும்பி வாங்கிடுறாங்க.
ஆ
அது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுது. அது இப்போ வளர்ந்து வந்துகிட்டு இருக்க பிளேயர்லாம் அதை பார்த்துட்டு இப்போ நல்லா இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. பெரும்பாலும் எப்படின்னா நார்மலாக இப்போ நம்ம வந்து இப்போ வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க பாருங்க, ஒரு ஒரு டீமாக இருக்கட்டும், நம்ம லோக்கல் லெவலில் நம்ம டிஸ்ட்ரிக்ட் டீமாக இருக்கட்டும், எல்லாருமே இப்போ நம்ம பேட்டோட வந்து குவாலிட்டி பிடிச்சி இப்போ அவங்க அவங்களும் இப்போ ஒரு பேட் எடுக்கிறாங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு விளாட்றத பார்த்துட்டு இன்னொரு ஒரு ஒரு டீம் வாங்குறாங்க. இப்போ நல்லா மிடில் லெவல்லேருந்து டாப் லெவலில் உள்ள பிளேயர் வரைக்கும் நம்ம பேட்டோட குவாலிட்டியை தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம பேட்டு இப்போ இப்போ நான் சொல்கிறது தான், நம்ம பேட்டை ஒரு தடவை வாங்கி விளாண்டு பார்த்தீங்கன்னா அது சீசன் ஆனதுக்கப்புறம் அதோட ஃபுல் பவர் என்னன்னு கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு நான் உறுதி கொடுக்குறேன்.
இப்போ நம்ம இடத்துல பேட் வாங்கினாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுப்பீங்க?
இப்போ எப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹோல்சேலாக பேட்டு மட்டும்தான் வரும்.
ஆ
அதுக்கப்புறம் அந்த பேட்டோட குவாலிட்டி செக் பண்ணுறது நான் தான். வெயிட் என்ன இருக்குது ஏதுன்னு பார்ப்பேன். அதுக்கப்புறம் ஒரு இப்போ வந்து எப்படின்னா அப்பர் பிளேடு சில ஆள் விரும்புவாங்க, ஃப்ளாட்டாக உள்ள சில பேர் விரும்புவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பார்சியல் பண்ணிடுவேன். பார்சியல் பண்ணிவிட்டு பக்காவாக டேமேஜ் எதுவும் இல்லாமல் இருக்கா அப்படின்ட்டு எல்லா பேட்டையும் பாட்டு செலக்டடாக எடுத்துருவேன். செலக்டடாக எடுத்து அதை மட்டும்தான் சேல்ஸுக்கு கொண்டு வந்து வைப்பேன். மீதம் கொஞ்சம் எனக்கே தெரியும் அது ஓகே குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா நான் அதை ஒதுக்கிடுவேன். அது இங்கே வரவே வராது, நம்ம சேலுக்கே சேலுக்கே நம்மளுக்கு வராது.
ஓ ரிட்டனை போட்டு விட்ற மாதிரி.
அது நம்மளுக்கு வந்து செலக்டட் பீஸ் தான் வரும்.
ஓ ஓகே ஓகே
ஃபுல்லாக கம்ப்ரஸ்டு தான். நீங்கள் ரெடி டு பிளே தாராளமாக பண்ணலாம். ஆனால் நம்ம பேட்டோட ஸ்பெஷல் என்னன்னா விளாட விளாட தான் அதோட ஃபுல் பவரை நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் நம்மள்ட்ட வந்து பிளெயின் கிரிப் தான் வரும். பிளெயின் கிரிப் தான் வரும். எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இந்த ரவுண்ட் கிரிப் ஆட் பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்ஸு நானே தான் போட்டு கொடுப்பேன். என் பேட்டுக்கு என்ன போட்டால் அந்த குவாலிட்டி நல்லா இருக்குமோ அதே மாதிரி கட்ஸு நீட்டாக போட்டு கொடுத்துருவேன். டோ கார்டு நானே செட் பண்ணி கொடுத்துருவேன். இதெல்லாம் நம்ம வந்து பண்ணிடுறது ஸ்பெஷலாக.
ஓகேண்ணா. ஸோ அதே மாதிரி ஒரு சேல் அப்படிங்கும்போது நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் மோஸ்ட்லி இப்போ விளையாடக்கூடிய நிறைய பிளேயர்ஸ் வந்து ஸோ அவங்களோட சாட்டிஸ்ஃபைடு, அவங்களோட ஃபுல்ஃபில்டு அந்த வீக் ஆகுது அப்படின்னா அந்த வீக்கெண்ட் டேஸில் மட்டும்தான், சனி ஞாயிறு மட்டும்தான். பட்டு சனி ஞாயிறு அவங்க மேட்ச்சுக்கு போயிடுவாங்க. நிறைய பேர்னால பேட் எடுக்க முடியல. ஸோ நம்ம சேனல்லையே நிறைய பேர் கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆர்பி பேட்டு நம்பர் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கொரியர் ஆப்ஷன் இருக்கா? அது எப்படி, அதை பற்றி கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொரியர் ஆப்ஷன் உண்டு. இதில் எப்படின்னா நீங்கள் நேராக வந்து பார்த்து எடுத்தீங்கன்னா உங்கள் திருப்திக்கு கண்டிப்பாக எடுத்துருவீங்க.
ஆ
ஆனால் இப்போ நீங்கள் என்னை நம்பி கொரியர் அனுப்புறதுனால எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்பெஷலாக உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி தான் நான் கொடுப்பேன். ஏன்னா நீங்கள் கடைக்கு என்னோட ஷாப்புக்கு வராமல் நீங்கள் வந்து என்னை நம்பி பேட் எடுக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு குவாலிட்டியான தரத்தில் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் கொரியர் ஆப்ஷன் உண்டு.
ஓ ஓகே ஓகேண்ணா. இந்த மாதிரி இன்னைய டேவில் நம்ம முக்கியமாக இங்கே விசிட் பண்ணி நம்ம இந்த நேரத்தில் இந்த வீடியோவே நம்ம மேட்ச்சு வீடியோஸ் போடும்போது ஸோ மேட்ச்சில் நிறையா பிளேயர்ஸ் விளாட்றத பார்க்கும்போது ஒரு ஊராக இருக்கட்டும், செட்டிங் மேட்சாக இருக்கட்டும், விளையாடும் போது நிறைய பேர் கமெண்டில் இதுதான் போகிறாங்க. சரி அப்படி என்ன தான் போடுறாங்க நம்மளே வந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கலாம்னு அண்ணனுமே கூப்பிட்டுக்கு இருந்தார், ஒரு வீடியோ போட்டுடலாம் வான்னு சொல்லிட்டு. இருந்தாலும் கமெண்ட் வர வர நிறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளை மதித்து கமெண்ட் போடும்போது ஸோ அது எப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். ஸோ பேட்டுமே உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க, பிடிக்கவுமே ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இந்த பேட்டை பிடிச்சி விளாண்ட நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள் பேட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத. நாகுடி அப்படிங்கும்போது ஒரு பெரிய சிட்டியை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன ஊர் தான். நீங்கள் அறந்தாங்கிலேயோ இல்லை புதுக்கோட்டை இல்லை பக்கத்தில் தான் பேராவூர்னு அந்த மாதிரி போடாமல் நாகுடியிலே செலக்ட் பண்ணி போட்டது என்ன காரணத்தினால, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது என்ன காரணம்னா இது என்னோட நேட்டிவ் ஒன்று. ரெண்டாவது இப்போ நாவடியில் நம்ம போட்டிருக்கிறது காரணம் என்னென்னா நான் மேக்ஸிமம் இங்கே இருக்கிறதுனால தான். இப்போ நான் வந்து சப்போஸ் மேட்சுக்கோ இல்லை ஏதோ ஒரு டியூட்டி அப்படின்ட்டு நான் போயிடுறேன்னா இங்கே வந்து எடுத்துக்கிறதுக்கு நம்ம பசங்க இருப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ நான் அறந்தாங்கி இது மாதிரி புதுக்கோட்டைன்னு போடுறதுக்கு வந்து ஃபியூச்சரில் பிளான் இருக்குது. இப்போதைக்கு நம்ம ஏரியாலே வந்து ஏன்னா நம்ம விளாடுற பிளேயர் அப்படிங்கிறதுனால பிளேயர்ஸ் வந்து நம்மளை நம்புறாங்க.
ஆ ஓகே.
இவர்கிட்ட வந்து இவர் நல்ல பேட்டு தான் கொடுப்பாப்புல, ஏன்னா அவர் விளாடுற பிளேயரு அப்படிங்கும்போது நமக்கு இங்கேயே நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக நேரடியாக வந்து பார்க்கணுங்கிறவங்க அவங்களே தூரம் பார்க்காம, ஏன்னா இப்போ நானே இருக்கேன்னு வைங்களேன், நான் முன்னாடி பேட்டு இல்லாமல் வச்சு விளாடும் போது நானே ரொம்ப தூரம்லாம் போய் ஒரு நானே நேரில் பார்த்து வாங்கணும்னு ஆசைப்பட்டுலாம் போயிருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு பொருளை விரும்புகிறோம், அது நம்ம கூடவே இருக்க போகுது அப்படின்னா நம்ம தூரம் பார்க்க மாட்டோம் கண்டிப்பாக. அது எல்லாரும் உங்கள் மனசுக்கும் தெரியும், நானாக சொல்லலை, நான் பிளேயருங்கிறதுல பிளேயராக தான் சொல்கிறேன், ஒரு பேட்டு வச்சிருக்கிறதா நான் சொல்லலை. அப்படிங்கும்போது தேடி வந்து விரும்பி வாங்கிடுறாங்க, அது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுது. அது போக முதல்ல நான் சொன்னது தான், என்னை நம்புறதுனால நான் நல்ல பேட்டு தான் கொடுப்பேன்னு அவங்க நம்புறதுனால அவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக பேட்டெல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம ஆல் ஓவர் சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர், ஃபாரினாக இருக்கட்டும், பெங்களூராக இருக்கட்டும், ஓசூராக இருக்கட்டும், எல்லாருக்குமே நான் இங்கே இருந்தால் பார்சல் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட பார்சல் டெய்லி போயிட்டு தான் இருக்குது. அதனால நம்ம இங்கே கம்ஃபர்டபுளாக இப்போதைக்கு இருக்குது. ஃபியூச்சரில் இன்னும் நமக்கு வந்து நம்மளோட பேட்டு குவாலிட்டி இன்னும் ரீச் ஆகி நல்லா டெவலப் ஆகணும்னா கஸ்டமர் எல்லாம் ஈஸியாக வர்ற மாதிரி நம்ம புதுக்கோட்டையிலையோ இல்லை திருச்சியிலையோ இல்லை அறந்தாங்கிலையோ நம்ம ஏதோ ஒரு சிட்டியில் உங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான இது இருக்குது. அது உங்களோட சப்போர்ட்டில் தான் இருக்குது. மேக்ஸிமம் நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. பேட்டோட குவாலிட்டி நீங்கள் ஒரு தடவை வாங்கி விளையாண்டு பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ரொம்ப நன்றி. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நம்மளுக்காண்டி வந்து தம்பி ஜெயராம் வந்திருக்காங்க. அவங்களும் இப்போ நல்லா வீடியோவில் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்மளோட இதுவும் அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. நானும் விருப்பப்பட்டு தம்பியை வர சொன்னேன். வாங்க தம்பி, நம்ம ஷாப்புக்கும் விசிட் பண்ணி பாருங்க, உங்கள்கிட்ட நம்பர் கேட்டுக்கிட்டே இருக்காங்கிறாங்க. நம்ம நம்பர் வந்து எல்லாருக்கும் தெரியட்டும். இப்போ நீங்கள் ரீச் ஆகிட்டு வந்திருக்கனால எனக்கும் அது ஒரு சந்தோஷம். என்னோட பேட்டு நான் ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு தம்பிகிட்ட ஒரு நானும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சேன். எனக்காண்டி வந்து செ செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. அவருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம பேட்டு வச்சு விளையாடுற பிளேயர்ஸ் எல்லாருமே மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம பேட்டு வாங்கி நான் அதோட குவாலிட்டியை மிச்சவங்களுக்கும் சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷம்.
ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. அதே மாதிரி வீடியோ பார்க்குற எல்லாருமே ஆர்பி பேட்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பேட்டோட குவாலிட்டி எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா என்ன ஏதுங்கிறத சொல்லுங்கள். ஓகே, நன்றி ப்ரோ.
சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர், ஃபாரினாக இருக்கட்டும், பெங்களூராக இருக்கட்டும், ஓசூராக இருக்கட்டும், எல்லாருக்குமே நான் இங்கே இருந்தால் பார்சல் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட பார்சல் டெய்லி போயிட்டு தான் இருக்குது. நான் சும்மா அதுக்கு ஆர்பின்னு பசங்க கேட்டாங்கன்னா ரெய்னிங் பவுண்ட்ரிஸ்ன்னு சொல்கிறது. நீங்கள் அதில் ரவுனிங் ரெய்னிங் பவுண்ட்ரிஸ்ன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் அடிச்சிங்கனாவே சிக்ஸ் ஃபோர் தான் போகும்.
எதனால் ரைனிங் பவுண்ட்ரிஸ்னால்? ஓ, பவுண்ட்ரிஸை தாண்டி பவுண்ட்ரி மலைகள் பொழிகிறதுனால.
அந்த மாதிரி நல்லா இருக்கும். ஆமாம், அது ஒரு கம். அதனால நான் சும்மா பசங்கள்ட்ட அப்படி ஜாலியாக சொல்கிறது.
ஓ ஓகே, ரெண்டு நேமே சூட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
ஓகேண்ணா, ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. ஸோ அதே மாதிரி நிறைய பிளேயர்ஸுக்கு இந்த ஒரு டவுட் வந்துடுது. ஸோ கரெக்டான வெயிட்டு ரொட்டேட் ஆடுறதுக்கு என்ன மாதிரி வெயிட் இருந்தால் கம்ஃபர்டபுளாக, சிக்ஸ் ஹிட் பாலுக்கு என்னது வெயிட் டென்னிஸு, ஸோ ஹிட்டிங் ஆடுற பேட்ஸ்மேனுக்கு என்ன மாதிரி வெயிட் கேட்டகரி இருந்தால் நல்லாயிருக்கும், உங்களோட ஒப்பீனியன் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஸ்கூப் பேட்டில் வந்து கண்டிப்பாக அது உண்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சீட்டுங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோதுக்கா வெயிட் வந்து நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அது பால் வந்து ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி வந்து உள்ள லப்பர் டைப்பு. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பது அது கூட சிக்ஸ் சீட்டுக்கு ஓகே. இப்போ நம்ம ஏரியாவில் விளாட்ற நிவியா பாலும் சரி, புல்லட் பாலும் சரி, இப்போ புதுசாக வந்திருக்காங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. புல்லட் பாலும் சரி, குரு பாலும் சரி, அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கணும்னா நம்ம வெயிட் வந்து ஒன்று இருபதுலேருந்து ஒன்று நாற்பது கட்டாயம் வேணும். இப்போ நீங்கள் வந்து குரு பால்லாம் கண்டிப்பாக விளாடணும், பேட் வந்து எந்த டேமேஜும் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று நாற்பது இருக்குன்னா அந்த ஒன்று நாற்பது வந்து வெல் பேலன்ஸ்டாக இருந்தால் கண்டிப்பாக ஒன்று நாற்பது மாதிரி நம்ம பேட்டும் தெரியாது. எந்த ஸ்கூப் பேட்டுமே நார்மலாக உங்களுக்கு சொல்கிறேன், நான் வந்து என் பிராண்டு தான் இது அப்படிங்கிறதுக்காண்டி நான் சொல்ல வரல. நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த பிராண்டு நீங்கள் லைக் பண்ணி எடுத்தாலும் சரி, அந்த பேட்டோட வெயிட் வந்து ஒன்று இருபதுலேருந்து ஒன்று நாற்பது கண்டிப்பாக நம்ம ஏரியாவில் விளாட்ற பாலுக்கு இருக்கணும்.
ஏன்னா பால் வெயிட்டாக இருக்கும்போது பேட்டு அந்தளவு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும் போது
நீங்கள் வந்து இப்போ சிங்கிள் ஆடுறா இருந்தாலும் சரி, இப்போ வந்து ஒரு ஹிட்டிங்க்கு போகிறதா இருந்தாலும் சரி, பேட் வெல் பேலன்ஸ்டாக இருக்கும்போது உங்களுக்கு அந்த வெயிட் வந்து கண்டிப்பாக தெரியாது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நமக்கு பேட் வெயிட்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மைண்ட் செட்லேயே அது ஃபிக்ஸ் ஆயிரும். அப்படிங்கும்போது அந்த வெயிட் தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நாளடைவில் வந்து நீங்கள் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணும்போது, ரெகுலராக அதில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் உங்களுக்கு செட் ஆயிரும். அதுக்கப்புறம் செட் ஆயிருச்சுன்னா நீங்கள் எந்த பால் போட்டாலும் எப்படி போட்டாலும் உங்களுக்கு அந்த டைமிங் லேட் லேட்டாக நீங்கள் டைமிங் பண்ணாலுமே பேட்டில் பாதி பட்டா கூட சிக்ஸ் போயிடும். அதுக்காக நீங்கள் வெயிட் வந்து கண்டிப்பாக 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 நம்மளோட மைண்ட் செட்டு தான் எதுவுமே.
அந்த பேட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி கம்ஃபர்டபுளாக நமக்கு மாற்றினதுக்கப்புறம்
ஆயிரத்தி இருபதுங்க இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் பேட் விளாட்றோம். அதெல்லாம் கிட்டத்தட்ட நானே சொல்கிறேன், நான் வந்து ஆரம்பத்தில் நார்மல் பேட் விளாடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று இரநூறு வரைக்கும் விளாண்டுக்கிட்டு தான் இருந்தோம்.
ம்
நார்மல் பேட்லாம் அந்த அளவுக்கு வெயிட் விளாண்டுக்கு தான் இத்தனைக்கு லப்பர் பாலுக்கு. அதையே நம்ம டைமிங் பண்ணி அடிக்கும்போது இப்போ நாளடைவில் வந்து டைமிங் காட்டி தான் அந்த ஸ்கூப் பேட் வந்து வெயிட் கம்மியாக கேட்குறான். வெயிட் கம்மியாக வச்சு விளாட்றது ஓகே தான், ஆனால் அந்த பேட்டோட உட்டும் அந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணும். தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி ஆயிரம் இப்படி நம்ம எதிர்பார்க்கும்போது அந்த அளவுக்கு எல்லா பேட்டும் வந்து அமைஞ்சிடாது. ஒரு இப்போ நூறு பேட் இருக்குன்னா அதில் ஒரு பத்து பேட்டு தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் கம்ஃபர்டபுளான நீங்கள் வந்து ஸ்கூப் பேட் நீங்கள் எதிர்பார்க்குற வெயிட் வந்து ஆயிரத்தி முப்பது கண்டிப்பாக இருக்கணும் லைஃப்.
லைஃப் கிடைக்கணும்னா வெயிட் அதிகமாக எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
அப்படி இல்லைன்னா நம்ம வந்து எந்த பிராண்டாக இருந்தாலும் நம்ம அவங்கள குறை சொல்றதுல எந்த இதுவும் இல்லை. என்னோட மைண்ட் செட்டுக்கு நான் விளாட்ற பிளேயருங்கிறதுனால இந்த பேட்டு சேல்ஸ் பண்ணுறதுனால நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன்.
ஆ ஓகேண்ணா. அதே மாதிரி நம்ம கடையில் வெயிட் கேட்டகரி எதுலேருந்து எது வரைக்கும் அண்ணா இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து லப்பர் பாலுக்கும் சரி, மெயின் ஃபோக்கஸ் வந்து நம்மளோட வந்து நிவியா புல்லட் பால் குரு மே ஆமாம்.
வெயிட் பால்.
இதே வந்து மேக்ஸிமம் இப்போ வந்து எனக்கு வந்து வெயிட்லெஸ்க்கு வேணும், இப்போ வந்து சிக்ஸ் ஹீட் பாலுக்கு வேணும் அப்படின்னா நம்ம அதை கன்சிடர் பண்ணி அந்த அளவுக்குள்ள வெயிட்டுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம்.
ஆ ஆ ஓகே ஓகே
ஆனால் மெயின் ஃபோக்கஸ் வந்து நமக்கு வந்து நம்ம ஏரியாவில் விளாட்ற இந்த குரு புல்லட் பால் நிவியா இதுதான். அதுக்கு நம்ம பேட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பக்காவாக இருக்கும். நம்ம பேட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வாங்கி கொண்டு போய் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி டச்சு போட்டு அதுக்கப்புறம் மேட்சுக்கு எடுத்துகிட்டு போறீங்களோ அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகாது. இது நீங்கள் விளாண்டு நம்ம பேட்டை யூஸ் பண்ணுற எல்லார்ட்டையுமே நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒப்பீனியன் கண்டிப்பாக அதாக தான் இருக்கும். இன்னைய வரைக்கும் நம்ம கொடுத்ததுல எந்த டேமேஜும் வந்த மாதிரி நம்ம கம்ப்ளைண்ட் வந்தது கிடையாது.
okay. ஓ ஓகே ஓகேண்ணா. வெயிட்லெஸ்ஸுக்கு இருக்குல்ல நம்மள்ட்ட பேட்டு?
கண்டிப்பாக இருக்குது. ஆனால் வெயிட்லெஸ் அதுதான் வெயிட்லெஸ்ங்கும் போது நான் என்ன சொல்ல வரேன்னா, வெயிட்லெஸ் நம்ம ஏரியாவில் அதிகம் பண்ணுறது இல்லை.
ஆ
அப்படி சப்போஸ் நம்ம பண்ணு நம்ம அதை கொடுக்குறோம்னா வெயிட்லெஸ்க்கு வந்து நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது.
ஆ
ஆனால் இந்த பேட்டுக்கு நான் நம்ம பேட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூப் பேட் யாரும் கேரண்டி கொடுக்குறாங்களான்னு தெரில, ஆனால் நான் கொடுப்பேன்.
ஆ
ஏன்னா நம்ம வந்து ஒரு பிளேயராக நம்பி நம்மள்ட்ட வந்து ஒரு இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இவ்வளோ ரேட்டு சொன்னாலும் குறைக்காம வாங்கிட்டு போகிறாங்கன்னா நம்மளோட குவாலிட்டிக்காண்டி தான். அப்படி ஒரு பேட்டுக்கு டேமேஜ் வர்ற மாதிரி நம்ம கொடுக்கறது இல்லை. அப்படி வந்தாலும் கண்டிப்பாக நான் வந்து ரிட்டர்ன் பாலிசி வச்சு தான் நம்ம பிளேயர்ஸுக்கு கொடுக்குறேன். ஏன்னா பிளேயர்ஸ் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு பேட் வந்து பிளேயர்ஸுக்கு எவ்வளோ முக்கியம்னு ஒரு பேட்ஸ்மேனாக எனக்கு தெரியும். அதை ஃபீல் பண்ணி தான் நான் அந்த ஆஃபர் மாதிரி நான் இதை சொல்கிறது. இப்போ சொல்லும் போதே ஒரு பிளேயர்கிட்ட வந்து நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக டேமேஜ் ஆகாது, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்குறது காரணம்னா நமக்கு தெரியும். நான் அந்த பேட்டை நல்லா நானே பார்த்துட்டு எனக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் அதை நான் கொரியர் வச்சு விடுவேன்.
ஸோ இந்தளவு கான்ஃபிடண்ட்டாக அவங்க சொல்லும் போதே ஸோ நல்ல தரமான பேட்டு தான் ரெடி பண்ணி ஸோ இறக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, ஒரு ஃபன்னான கொஸ்டின் தான். உங்களுக்கு எகைன்ஸ்டாக விளாடும் போதுமே ஆர்பி பேட்டை வச்சு விளாடும் போது நல்லா விளாடுவாங்க. நான் குறிப்பாக சொல்லணும்னா பெருங்களூர் மேட்ச்சு ராஜகுமார் அண்ணன் ஆர்பி பேட்டை வச்சு நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், சம்பவம் வித் ஆர்பி ஆர்பி பேட்டை வச்சு ஆர்பி பேட்டை ஓனரை சம்பவம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லியிருப்பேன் ராஜகுமாரை. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க? ஒரு பிளேயராக ஃபீல் பண்ணுவீங்களா இல்லை ஒரு ஒரு ஃபன்னாக சொல்லுங்கள்.
அது வந்து எப்படி சொல்லணும்னா, ஓப்பனாக சொல்லணும்னா, இப்போ வந்து நான் ஜெயிக்கணும்னு நினைப்பேன்.
ஆ
அதே நேரத்தில் வந்து நம்ம பிராண்டை வச்சு விளையாடும் போது அவங்க நல்லா அடிக்கணும், அந்த பேட்டோட ஃபீலை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ரெண்டு போகணும்னு நினைப்பேன்.
ம் ஆ ஆ
ஆனால் மனசுக்குள்ள நம்ம ஜெயிக்கணுங்கிற மோட்டிவ்ல தான் இருப்பேன்.
டீமாக பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும். அவன் எவ்வளோ அடித்தாலும் திருப்பி அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு
கண்டிப்பா அந்த இதில் இருப்பேன். ஆனால் நம்ம பேட்டை வச்சு கண்டிப்பாக அடிக்கணும். அப்பதான் நம்ம பேட்டு எப்படி இருக்குங்கிறது ஒரு பிளேயருக்கு தெரியும்.
ஆ
இப்போ ஒரு பிஸ்னஸ்ங்கிற முறையில் வந்து வந்து நான் மெயினாக இதை பண்ணுற மாதிரி கிடையாது கண்டிப்பாக.
ம்
அதனால தான் வந்து நல்லா குவாலிட்டியாக உள்ள செலக்ட் பண்ண பீஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட வரும். அதனால வந்து நம்ம பிளேயர்ஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணணும். சிக்ஸ் ஃபோர் போகிறது தான் நம்மளுக்கு பிடிக்கும். இப்போ அதே மாதிரி மற்ற பிளேயர் விளாண்டா தான் அவங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும்.
ம் ஹாய் மக்களே. ஸோ அண்ணனோட பேட்டு கடை வீடியோ முன்னாடியே பார்த்துருப்பீங்க. ஸோ பேட்டு ப்ரொமோ வீடியோ அப்படியே போட வந்துட்டு அண்ணனோட வீட்டுக்கு வந்தோம். ஸோ அண்ணனோட அம்மா இவங்க தான். ஸோ பார்க்கும்போதுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க வந்தவொடனே welcome பண்ணாங்க. ஸோ அண்ணன் விளையாண்டதை பற்றி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் கேட்டிருக்கீங்களா? என்ன சொல்லுவாங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எல்லாம் சந்தோஷமா தான் இருக்கு.
இல்லை என்ன சொல்லுவாங்க இது வரைக்கும் உங்கள்கிட்ட நீங்கள் கேள்விப்பட்டதில் அண்ணனை பற்றி யாராவது சொல்லியிருப்பாங்கல்ல, என்ன மாதிரி சொல்லுவாங்கன்னு கேட்குறேன்.
ராக்கெட் ராஜகோபால்னு சொல்லி சொல்லியிருப்பா, நாங்கள் சந்தோஷமா கொண்டு.
ராக்கெட் rajkamal. ஸோ அண்ணனை பற்றி சொல்லணும்னா ஸோ நல்ல ஒரு பேட்ஸ்மேன். ஸோ கண்டிப்பாக பெருமைப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிம்மா.